இப்ப கழுகை போல் எழும்பணும்னா கழுகு பாக்குதாம், சூடான காத்து எங்க அடிக்குதுன்னு பாக்குதாம். பார்த்துட்டு என்ன பண்ணுதாம்? அந்த சூடான காத்துக்கிட்ட போய் தன்னை நிக்குது. நின்ன உடனே எது அதை எடுத்துக்கொண்டு போகுது? சூடான காத்தா அல்லது கழுகோட பெலனா? அந்த காத்து என்ன பண்ணிடுது? அதை மேல் நோக்கி தூக்கின்னு போயிடுது. இது இப்போ நம்ம கிட்ட எடுத்து பார்க்கணும். தைரியமும் திடமனம் வந்த உடனே நாம ஒன்ன பார்க்கணுமா? சூடான காத்து எங்க இருக்குன்னு பார்க்கணுமா? அங்க போய் நின்னுடணும்ன்றார். எது அது சூடான காத்து? கரெக்ட். சூடு காத்து ரெண்டும் பிரிச்சிடுங்க. கரெக்டா சொன்னார் பாருங்க. சூடு, ஆவியில் அனலாயிருங்கள். காத்து, தேவனுடைய பரிசுத்த ஆவி மேல் வீட்டறையில் காத்தை போல் தான் வந்தது. அப்ப நம்ம எங்க அடுத்த கட்டத்துக்குள்ள டிராவல் ஆகி போனோம்னு பாத்தீங்கன்னா, தேவனுடைய பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டாதான் மேல் நோக்கி போகவே முடியும். இல்லைன்னா முடியவே முடியாது. அப்ப நம்மளுக்கு எல்லாருக்குமே கிடைச்சிருக்கே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். கிடைச்சிருந்தா நம்ம என்ன பண்ண மாட்டோம்? கிடைக்குது, நம்மளுக்கு தேவனுடைய பரிசுத்த ஆவி கொடுக்குறாரு. ஆனா அடிக்கடி என்ன பண்ணிடுறோம்னா நம்ம இழந்து போயிடுறோம், அவித்து போட்டுறோம். நம்ம பண்றோம், அவித்து போட்டுறோம். ஏன் அப்படி போட்டுறோம்? எக்ஸ்டிங்விஷன் வரும் ஆங்கிலத்துல. எக்ஸ்டிங்விஷனா நெருப்பு எரிஞ்சுனே இருக்கும். அந்த எக்ஸ்டிங்விஷர் எடுத்தாச்சுன்னா நெருப்பு என்ன ஆயிடும்? அணைஞ்சு போயிடும். அந்த மாதிரி தான் நம்ம நிறைய நேரத்துல நமக்கு கொடுக்கப்பட்ட ஆவியை அணைச்சு போட்டுறோம். இப்போ என்ன சொல்றாருன்னா, நீ அப்படி அணைச்சு போடாத, போய் சூடான இடத்துல நில்லு. அதாவது ஆவியில் அனலாயிரு, அப்பொழுது நீ மேல எழும்புவ. இதுக்கு வசனமே சொல்வார். எப்படி சொல்வார்னா, பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னோட ஆவின்னு பேசுவார். வாசி.
அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.